அவரை சோதித்த மருத்துவர்கள் அவர் இறந்து விட்டதாக அறிவித்தனர். இது தொடர்பாக இறந்தவரின் சகோதரர் வீரமணி என்பவரின் புகாரின் பேரில் K1 Sembium காவல் நிலையத்தில் கொள்ளை வழக்கு பதிவு செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. மேலும் அந்த மர்டர் காரணத்தை கண்டறிந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டி திரு ஆஸ்ராகர் IPS additional commissioner north அவர்கள் மூலமா ஒரு ஸ்பெஷல் டீம், அந்த 10 டீம் அமைக்கப்பட்டது. இந்த ஸ்பெஷல் டீம் உடனடி நடவடிக்கை பண்ணிட்டு அந்த சீன் ஆஃப் கிரைம்ல போயிட்டு அங்கே சிசிடிவி மீதி சில நம்ம செல்போன் டவர் லொக்கேஷன் பார்த்துட்டு அவங்க அந்த 3 மணி நேரத்துக்கு உள்ளே 8 சஸ்பெக்ட்ஸ், அதில் சில பேருக்கு பொன்னை பாலு, ஒரு திருமலை மணிவண்ணன், திருவெங்கடம், ராமு, சந்தோஷ், அருள் மற்றும் செல்வராஜ் ஆகியோரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் மேற்படி 8 சந்தேக நபர்கள் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய புற குற்றவாளிகளை கைது செய்ய தீவிர நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சம்பவத்தில் போது மேற்படி ஆம்ஸ்ட்ராங் உடன் இருந்த அவருடைய சகோதரர் வீரமணி, அவருடைய நண்பர் பாலாஜி மற்றும் டிரைவர் அப்துல் கனி ஆகியோரும் மேற்படி தாக்குதலில் காயமடைந்தனர். அவர்களுக்கு உயிர் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. இப்போது அங்கு நிலைமை கட்டுக்குள்ள உள்ளது. மேலும் முக்கிய இடங்களில் தேவையான பந்தோபஸ்து அரேஞ்ச்மெண்ட் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஸோ இன்னைக்கு நம்ம பேசும்போது அவங்க நம்ம ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலிருந்து அவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அனுப்புறதுக்கு இப்போ அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஸோ இது நம்ம நாளைக்கு அவங்களுடைய இந்த பாடி அந்த பரியல் முடிச்ச வரைக்கும் சிலர் இடங்களில் முக்கியமான இடங்களில் தேவை இருந்த நம்ம பந்தோபஸ்து ஏற்பாட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். காலையில் இருந்து அவங்க சில இடம் சொன்னாங்க, அவங்க மூலிமா அவங்க பேச்சுவார்த்தை நடக்குது. அந்த பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவங்க அவங்க முடிவு பண்ணுறாங்க, டிசிஷன் எடுக்கிறாங்க. அது மேலே நம்ம எப்படி தேவை இருந்தால் சப்போர்ட் பண்ணிவிட்டு அந்த பரியலுக்கு ஒரு பந்தோபஸ்து தர்றோம். நம்ம கேஸை பற்றி இப்போது சில பேர் அவங்க பிடிச்சிருக்காங்க. இந்த வழக்கில் நம்ம டீம் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது நமக்கு நிறைய தகவல்கள் இப்போது நமக்கு கிடைச்சது. அந்த தகவல் சில விசாரிக்கும் போது வேற ஆள் எத்தனை பேர் இதில் இருக்கிறாங்க, அதில் வேற என்ன கிரிமினல் கான்ஸ்பிரசி இருக்குது, எந்த வாகனத்தில் வந்திருக்காங்க, எந்த எந்த அந்த வெப்பன்ஸ், கத்தி தவிர வேறு என்ன அவங்க பயன்படுத்திருக்காங்க, அதையெல்லாம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க. நம்ம சீனியர் ஆஃபீஸர்ஸ் மூலிமா இதை சரியான விசாரிக்கிறதுக்கு ஸோ நாளைக்கு நம்ம விசாரிச்சுட்டு முடிச்சுட்டு கேஸு பிடி போகணும், ட்ரையல் போகணும். இதை சரியான தண்டனை வரைக்கும் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். ஸோ இது
What is the motive, sir? What is the real motive? Is it a caste issue or any political conspiracy behind it?
நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்கன்னா சில மோட்டிவ்ஸ் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருக்கிறாங்க.
Might be some preliminary.
No, preliminary சொன்னான்னு இது பொலிட்டிக்கல் மோட்டிவ் இல்லை, அரசியல் மோட்டிவ் வர்றது சான்ஸ் ரொம்ப கம்மி இருக்கு. அவருடைய ஆரம்பத்தில் அரசியல் லைஃப்ல வந்த பிறகு சில சமயத்தில் அவருக்கு பிரச்சனை இருந்தது, that was political. Sometime வேற குரூப் தகராறு இருந்தது. ஸோ அதில் மேக்சிமம் நம்ம அந்த ஆங்கிள் தான் விசாரிச்சுட்டு இருக்கிறோம். பட் பொலிட்டிக்கல் ஆங்கிள் சான்சஸ் ரொம்ப கம்மி இருக்கு. இது மேலே ஃபர்தர் டீட்டெயில் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் முடிச்ச அப்புறம் தான் நான் சொல்ல முடியும்.
Sir,
One by one by one play.
Arcot சுரேஷோட தம்பி பாலு கைது செய்யப்பட்டிருக்காரு சார். அதுல என்ன பின்னணி இருக்கு சார்? எது மோட்டிவ் இல்லைன்னா அவரு கைது செய்யப்படுறதுக்கான நோக்கம் என்ன சார்?
No, அதை கரெக்ட் நீங்க சொல்றீங்க. பட் அந்த டீட்டெயில்ஸ் நானும் சொன்னேன், அரசியல் சம்பவ சான்சஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் மீதி எங்கள் நம்ம விசாரிச்சுட்டே இருக்கிறோம். பட் எல்லாரும் டீட்டெயில்ஸ் இப்போ சப்போஸ் நான் இப்போ ஷேர் பண்றேன்னா எனக்கு சில பேர் இப்போ பிடிக்க வேண்டி இருக்கு, சில பேர் மேல நமக்கு சந்தேகம் இருக்கு. பட் இந்த கேஸ் விளக்கு பத்தி நீங்க கேட்டனா அவரு அந்த பாலு சுரேஷ் அவருடைய பொன்னை பாலுவுடைய அண்ணன் அந்த ஜெயிலில் இருக்கும்போது ஒரு சம் சுச்சுவேஷன் நடந்தது. அதை ஆங்கிள் நம்ம சரியான விசாரிச்சுட்டே இருக்கிறோம். அதில் என்ன நடந்தது, ஸோ அந்த டீட்டெயில் நம்ம ஃபுல் கம்ப்ளீட் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சார், இந்த கேஸ்ல
Sir,
One by one please.
you said Armstrong had some issues in the beginning of his career. Was that political or professional?
See, அந்த ஏன் நான் இதை பற்றி சொல்லிடுறேன், because அவருக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் மட்டும் இல்லை, நம்ம விசாரிக்கும் போது சின்ஸ் it's murder case எல்லாரும் எங்கூர்ல போகிறோம். அந்த டீட்டெயில்ஸ் இப்போ நமக்கு நம்ம ஃபைல்ஸில் ரெக்கார்ட்ஸில் சில டீட்டெயில்ஸ் இப்போ இல்லை. Earlier he was a history sheeter. அந்த கோர்ட் மூலிமா அந்த history sheet was closed. But அதை முன்னாடி ஏதாவது மோட்டிவ் இருந்தானா we are not ruling out any chances. So further investigation will only prove. அதை தான் நான் சொல்கிறேன். ஸோ என்ன நடந்ததுன்னா I cannot point out to a particular thing. இப்போ நான் அதை பற்றி சொல்ல முடியாது. பட் எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிக்கிறோன்னு சொன்னேன் நான்.
Was Armstrong involved in the murder of Arcot Suresh?
See, other it will come out clearly in the investigation. But on the face of it, நீங்க பார்த்தனா you can see that there seems to be some strong angle pointing towards this direction if at all there is a retaliation. So அதை தான் நான் சொல்றேன். பட் இல்லை கம்ப்ளீட் நம்ம இன்வெஸ்டிகேஷன் பண்ண அப்புறம் தான் சொல்ல முடியும்.
சார், இந்த மர்டர் கேஸ்ல சார் வித்தின் 6 ஹவர்ஸ்ல வந்து ஐடென்டிஃபிகேஷன் இந்த அக்யூஸ் வந்து புக் பண்ணிட்டீங்க. எனிவோ சரண்டர் ஆனாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. அவங்க இந்த அஃபண்டர்ஸ் மேல ஏதாவது ஓல்டு அஃபண்டர்ஸா, வேற ஏதாவது கேஸ் இருக்கா?
நம்ம நீங்க இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா, சி இந்த 3 மணி நேரத்துல நம்ம முதல் அக்யூஸ் ஃபீஸ்ட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி விளக்குகள் இருக்கும்போது ஒரு நம்ம நிறைய ஸ்பெஷல் எஃபர்ட் எடுத்துட்டோம். நம்ம அடிஷ்னல் கமிஷனர் மூலிமா மீதி நம்ம சிட்டி போலீஸ்ல நிறைய ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே வேலை பார்த்துருக்காங்க. நம்ம இன்டெலிஜென்ஸ் செக்ஷன் இருக்காங்க, சில சீனியர் ஆஃபீஸர்ஸ். அவங்களுடைய இன்ஃபர்மேஷன் படிதான் இந்த முதல் அக்யூஸ்டு மூலிமா நம்ம தேடும் போது so we were able to get them early. அதில் சான்ஸ் சரண்டர் வேண்டு சொல்லியிருக்கீங்க. நமக்கு we know very clearly how எவ்வளோ நம்ம ஆளை வேலை பார்த்துருக்காங்க. பட் இதில் நீங்கள் கேட்குறீங்கன்னா இந்த பாலு அலியாஸ் பொன்னை பாலு அவர் மேலே கிட்டத்தட்ட 4 கேஸ் இருக்கு. அண்ட் then Manivannan மேலே ஒரு கேஸ், திருமலை மேலே 7 கேஸ், திருவெங்கடம் மேலே 4 கேஸ், இந்த மாதிரி எல்லார் மேலே சிலர் பேருக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் கேஸ் இருக்கு. ரெண்டு ஓராளுக்கு மட்டும் அருள் மேலே ஒண்ணுமே இல்லை. பட் அதை இப்போ தேடிட்டு இருக்கிறோம். ஒரு ஆள் சந்தோஷ் இருக்கிறான், அவர் மேலே சித்தூர் மாவட்டத்தில் ஆந்திர மாநிலத்தில் ஒரு கேஸ் இருக்கு. ஸோ பட் இப்போ டீட்டெயில்ஸ் வாங்கிட்டே இருக்கிறோம். பட் சில பேர் மேலே பழைய கேசஸ் இருக்கு.
ஆம்ஸ்ட்ராங் மேல ஏற்கனவே வந்து த்ரெட்டன் நிறைய இருக்குன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, கட்சியில உள்ளவங்க.
சொல்றாங்க சார். அப்படி இருக்கும்போது இன்டெலிஜென்ஸ் ஏதாவது ரிப்போர்ட் கொடுத்து அதை ஸ்டேஷன் யாராவது ஃபாலோ பண்ணாம விட்டுட்டாங்களா சார்? அது சம்பந்தமா ஏதாவது என்கொயரி
அதை பற்றி நான் நம்ம நேத்துல இருந்து விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அது மாதிரி தகவல் நமக்கிட்டே சொன்னாங்க, அந்த மாதிரி அவர் மேலே த்ரெட் இருந்தது. பட் நம்ம எல்லா ரெக்கார்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் மேலே டைரக்ட் த்ரெட்டு நமக்கு எந்த வெளியிருந்து ஒரு யாரால் இந்த மாதிரி பிரைவேட் நபர்கள் நம்மகிட்ட ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க, அப்படி ஒன்றுமே இல்லை. பட் அவருக்கு ஏற்கனவே ஒரு கட்சிக்காரன் இருக்கும்போது ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் ஆஃப் பிஎஸ்பி அவர் சில அரசியல் இருக்கும்போது போகும்போது நம்ம ஆள் IS எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. பட் ஒன்று ஸ்பெசிஃபிக் த்ரெட்டு ஒன்றுமே நம்மகிட்ட வரலையே.
சார், அவர் ஏற்கனவே கன் லைசன்ஸ் வச்சிருக்கிறாரு.
ஒன்
அந்த கன் லைசன்ஸ் வந்து election டைம்ல ரிட்டர்ன் பண்றாரு.
ஆமாம். ஸோ
அது வந்து இப்ப அந்த election இதுவும் கண்டக்ட் முடிஞ்சு போச்சு. அது திருப்பி
இன்னும் அவரு கன் திருப்பி நம்மகிட்ட 13ஆம் தேதி ஜூன்ல திருப்பி வாங்கிட்டாரா. ஸோ ஒரு அவருக்கு ப்ராப்பர் கன் லைசன்ஸ் இருக்கு. அதை 31/12/2027 வரைக்கும் ரினியூ பண்ணிட்டாங்க. ஸோ மார்ச் மாதத்தில் நம்ம மாடல் கோட் கண்டக்ட் இருக்கும்போது அண்ணா ஆர்மரி மவுண்ட் ரோட்ல சரண் பண்ணாராம். பட் திருப்பி 13ஆம் தேதி election முடிச்ச அப்புறம் அவர் வாங்கிட்டார். ஸோ அந்த வெப்பன் அவருடைய பொசிஷன்ல இருக்கு.
அந்த கொலையில அரெஸ்ட் ஆனவங்கெல்லாம் உண்மையான குற்றவாளிகளான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை குழுக்கள் பேசிட்டு இருக்காங்க. கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்க, உண்மையான குற்றவாளிகள் இல்ல, வேற ஃபேக்கா.
சி அந்த அவங்க சொல்றாங்கன்னா தட் அவங்களுடைய ஃபீலிங் இருக்கு. பட் நமக்கு லிங்கேஜஸ் விசாரிக்கும் போது இப்போ வருது. அதை தான் நான் சொன்னேன், டீட்டெயில்ஸ் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நம்ம டீம் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இது இம்பார்ட்டன்ட் கேஸ் இருக்கு நமக்கு. ஸோ இது சரியான இன்வெஸ்டிகேஷன் பண்ணாதானே நம்ம எண்டு வரைக்கும் கொண்டு போகலாம். ஸோ அப்படி சரியான அக்யூஸ்டு சொல்கிறாங்க. I personally feel நம்ம இன்வெஸ்டிகேஷன் இன்னைக்கு வரைக்கும் இவங்க மேலே தான் பாயிண்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
சார், இப்போ அவங்க இறுதி அஞ்சலி செலுத்துறதுக்கு எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க? ஏன்னா மக்கள் பாருங்க, அவங்க வந்து கமிஷனர், நம்ம கார்பரேஷன் கமிஷனர் கேட்க வந்திருந்தாங்க. பட் வந்து வேற அவங்க வந்து எந்த இடத்த சூஸ் பண்ணியிருக்காங்க, எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நம்ம பண்ணியிருக்காங்க?
சி இப்போ அவங்க சி இங்கிருந்து அவங்க இப்போ செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் அந்த பகுதியில் ஒரு Chennai Bandar garden higher secondary school கிரவுண்டில் இங்கிருந்து முதல் போகிறாங்க. பட் அங்கிருந்து கரெக்டாக சரியான பரியல் எங்கே பண்ணணுன்னா இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. மேக்சிமம் நமக்கு கவர்மெண்ட் பரியல் கிரவுண்ட் இருக்குது, அதை தான் நம்ம அனுபவ எடுத்து இருக்கோம். ஸோ எங்கே நமக்கு இந்த மாதிரி பரியல் பண்ணலாம், ஒரு தனியாக இதில் நம்மகிட்ட இப்போ ஒன்றும் தகவல் இல்லை. பட் நிறைய ஆஃபீஸர்ஸ் நடுவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். Officers situation based நமக்கு டிப்ளாய்மெண்ட்டு ஃபுல்லாக வழியில் இருக்குது. காலையில் நீங்கள் பார்த்தீங்க மருத்துவமனையில் நமக்கு என்னென்ன சில பேர் வருவாங்க, அங்கே கொஞ்சம் இமோஷ்னல் இருக்கிறாங்க, அதுக்கு சரியான பாதுகாப்பு கொடுத்தேன். கொஞ்சம் நேரம் பேசினா அப்புறம் நம்ம அடிஷ்னல்ஸ் ரெண்டு இருந்தாங்க, டிராஃபிக் இவங்க எல்லாம் சரியான பேசிட்டு அப்போ முடிச்சுட்டாங்க. டிராஃபிக் சுச்சுவேஷன் நார்மல் இருக்குது. போகிற வழியில் எல்லாம் சரியான ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
ஏன்னா இறுதி அஞ்சலியில தான் அதிகமா இஷ்யூ வரும்.
கியூ பிரான்ச்ல இருக்க சார், ஒரு நிமிஷம்.
இறுதி அஞ்சலியில தான் எப்பவுமே
கியூ பிரான்ச் இருக்கிற இப்ப இப்போதைக்கு வந்து கியூ பிரான்ச் இருக்கிறது போல
இறுதி அஞ்சலியில தான் கண்டிப்பா வந்து ஒரு இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கு சார்.
சார்
அதனால எவ்வளவு பேர் பாதுகாப்பு இது பண்றாங்கன்னு கேட்கறேன்.
இன்னும் அதை சொன்ன நீட் பேஸ்டு. இந்த காலையில இருந்து நம்ம சுமார் 300 மேலே இருந்தாங்க அந்த நம்ம ராஜீவ் காந்தியில். இது மேலே நமக்கு மேபி இந்த கிரவுண்டில் கேட்டானா, because இந்த government high secondary school ground இருக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் வெளியே நமக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நடுவில் சில பிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க கோலத்தூரில், பெரம்பலூரில், செம்பியம், ஒட்டேரி, அயனாவரம், பூந்தமல்லி ஹை ரோடு இந்த பக்கம் கொஞ்சம் ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு இடத்துல முக்கியமான இடங்கள் ஜங்ஷனில் அங்கே ஸ்ட்ராங் பிக்கெட்ஸ் இருக்கு.
Sir, intelligence 3 வாட்டி அவங்களுக்கு அலர்ட் கொடுத்துருக்கு சார்.
sir ஏற்கனவே இதே மாதிரி ஏதோ பிளான் பண்ணி
இன்டெலிஜென்ஸ் 3 வாட்டி அலர்ட் கொடுத்ததா சொல்லி தகவல் வந்திருக்கு சார்.
இன்னும் அப்படி உண்மை இல்லை,
இன்டெலிஜென்ஸ் தகவல் கொடுக்குறீங்களா சார்?
அப்படி உண்மை இல்லை.
சார், கியூ பிரான்ச்ல இருக்கிறது போல தலித் சமுதாய தலைவர்களுக்கும் வந்து இது போல தனிப்பட்ட உளவுத்துறை வந்து பிரிக்கிறதுக்கான 10 வருஷமா வந்து திருமாவளவன் சார் வந்து கோரிக்கை கொடுத்துட்டு வந்துருக்காரு. தனிப்பட்ட பிரிவுகள் ஏதாவது இது பண்ணப்படுதா?
இன்னும் இப்போ அதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியாது, எப்படி கேட்டிருக்காங்க. பட் கேஸ் பற்றி என்னட்ட கேட்டேன்னா சில சொல்லிடுறேன், அதை டீட்டெயில்ஸ் எனக்கு இப்போ தெரியுது.
Political person leaders இந்த மாதிரி யாராச்சும் சொன்னாங்களா?
accused south of தமிழ்நாடுல இருந்து வந்ததா சொல்றாங்க. அக்யூஸ்ட் சவுத் ஆஃப் தமிழ்நாடுல இருந்து வந்ததா சொல்றாங்க. அவங்களை அனுப்புனது யாருங்க சார்?
நோ, பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்க, நம்ம பிடிச்ச அக்யூஸ்டு அந்த பாலு, அவருடைய சொந்த ஒரு பொன்னை ஊர் வெள்ளூர் மாவட்டம். ஸோ அதே மாதிரி மணிவண்ணனுடைய திருவள்ளூர் மாவட்டம், திருமலை உடைய ஊர் பெரம்பூர். ஸோ இதில் தென் மாவட்டங்கள் ஆள் நம்ம பிடிச்ச ஆள் யாருமே தென் மாவட்டங்கள் ஆள் இல்லை.
சார், நம்ம ரெகுலரா வந்து ரவுடிஸ் மானிட்டர் பண்றோம்னு சொல்றோம். ஸோ வந்து ஆர்காட் சுரேஷ் மர்டருக்கு கண்டிப்பா ஒரு ரிட்டாலியேஷன் இருக்குன்றப்போ இந்த ரவுடிஸ் வந்து நம்ம மானிட்டர் பண்ணலையா? வித்தின் 1 இயர் வந்து ஏதாவது ஒரு ரிட்டாலியேஷன் இருக்கும்னு நம்ம மானிட்டர் பண்ணலையா?
ஸோ அதை தான் நான் சொல்கிறேன். நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டகரி A+, A, B, C நமக்கு 3 கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ அந்த கேட்டகரிஸில் நம்ம டோட்டல் கிட்டத்தட்ட 4000 பேர் கிட்ட நம்ம ஆள் நம்ம ரெக்கார்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அந்த 4000 பேர்ல கிட்டத்தட்ட 750 பேர் இதுல 750 பேர் அவங்க ஜெயில்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ வெளியே இல்லை, அவங்க உள்ளே இருக்கிறாங்க. அது மேலும் நம்ம குண்டர் சட்டை, அந்த குண்டர் சட்டை கேட்டானா வருடங்கள் 2021ல 409, 22ல 406, 23ல 714. இன்னைக்கு தேதியில 6 மாதங்கள் வரைக்கும் மட்டும் நமக்கு சுமார் 769. ஸோ லாஸ்ட் இயர் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தோன்னா 714ல 769 நம்ம விளக்குகள் போட்டிருக்கோம். டோட்டல் டிடென்ஷன் கடந்த ஓர் ஆண்டிலிருந்து கேட்டானா லாஸ்ட் 1 July 2023 இருந்து 30th June 2024 வரைக்கும் 1192, 1192. கடந்த வருடங்கள் 2019 இருந்து நமக்கு இதுக்கு மேலே 2017 வரைக்கும் எனக்கு கணக்கு இருக்கு. ஒரு இயர்ல, ஒரு வருடங்கள்ல டோட்டல் கணக்கு we have register more than 1192 குண்டர் சட்டர். இதுல சில கேட்டகரிஸ் இருக்கு. இந்த டோட்டல் கேட்டகரி நான் சொல்றேன்னா அதுல ரவுடிகள்ஸ் 666 ரவுடிகள்ஸ் மேலே தான். மீதி நம்ம கோட்பா கேஸ், அந்த ITPU case, property offenders இருக்கிறாங்க. இது கணக்கு என்னட்ட இருக்கு. இதை நான் ஷேர் பண்ணணும்னா எல்லார்கிட்ட ஷேர் பண்றேன். இது நமக்கு ஓர் மெத்தட் நம்ம ரவுடிஸ் மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஆக்ஷன். இன்னொரு ஆக்ஷன் நம்ம ப்ரிவென்டிவ் டிடென்ஷன் சொல்றோம். சட்டத்துக்கு சிஆர்பிசி ஆக்ஷன். ஸோ அதுல நடவடிக்கை கேட்டானா அந்த குண்டாஸ் டீட்டெயில் என்கிட்ட வந்துச்சு. கிட்டத்தட்ட 6000 பேர்ல 758 பேர் இப்போ ஜெயிலில் இருக்கிறாங்க. அதுல கேட்டகரி ஏ கேட்டகரி டோட்டல் நம்மகிட்ட 64 பேர் இருக்கிறாங்க. அதுல 24 பேர் இப்போ உள்ளே இருக்கிறாங்க, ஜெயில் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி டேர் அண்ட் டேக்கோ சிஸ்டத்துல யாரால நமக்கு தவறான இந்த சுச்சுவேஷன்ல வருவாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை ப்ரிவென்டிவ் டிசிஷன் பண்றோம். அண்ட் குண்டாஸ் டீட்டெயில் அண்ட் இது டீட்டெயில் இது மேலே நான் சொன்ன we have preventive detention under CrPC section. So அதில் கிட்டத்தட்ட I think அந்த சிஆர்பிசி மட்டும் கொடுங்க, இதில் இல்லை.
அதை டீட்டெயில்ஸ் எனக்கு கையில் இருக்கு, நான் கொஞ்ச நேரம் அப்புறம் அதை தர்றேன். இதுதான் நம்ம சிஸ்டம், ரவுடிஸ் மேலே கண்காணிப்பு வச்சுறதுக்கு. ஸோ அதை நீங்க பார்த்தோன்னா கடந்த வருடங்கள்ல இன்னி ஆண்டுல we have done extra work and we are keeping, because elections இருந்தது, மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் பண்ணும்போது இதுதான் இன்னைக்கு நமக்கு கணக்கு. லாஸ்ட் இயர் கணக்கு இருந்து கூடுதல் போயிடுச்சு. ஃபுல் இயர் இன்னைக்கு 6 மந்த்ல அது அதிகம் பண்ணிட்டோம்.
ஆம்ஸ்ட்ராங் மேல என்ன கேஸ்?
சென்னையில ரவுடிகளோட எண்ணிக்கை அதிகரிக்குது.
ஆம்ஸ்ட்ராங் மேல எத்தனை கேஸ்?
சி, ஆம்ஸ்ட்ராங் மேலே because இப்போத அவங்க இறந்தவர் இருக்காரா, டோட்டல் கேசஸ் 7 கேஸ் இருந்தது. அதில் எத்தனை க்ளோஸ்?
All are acquitted and closed.
So அதில் எல்லா 7 case acquitted and closed.
Sir, அசம்பாவிதத்தை தவிர்க்க அந்த மதுபான கடைகள் மூடப்படுமா? நாளைக்கு இறுதி.
அதை பற்றி நான் தனியாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். இன்னைக்கு இதை விஷயம் முடிச்சலாம்.
Given that the person who died was murdered was an Ambedkarite leader, was a Dalit, are we looking into the caste, it being a caste clash, the murder being
See, as of now, the investigation proved that there is no such thing.
Armstrong எப்பவுமே கொஞ்சம் சேஃபா இருப்பாப்ல. எப்படி வர்றாங்க, எப்படி அசம்பிள் ஆறாங்க, எப்படி அட்டாக் பண்றாங்க?
See, எந்த மாதிரி ஒரு மனிதர் அவர் கூட அவங்க சொந்த பாதுகாப்பு நீங்க சொல்றீங்க பார்த்துட்டு இருந்தாரா? இன்னைக்கு ஏன் இப்படி நடந்தது? We'll inquire into that.
Sir, இந்த ஆளுமே டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்ம்ல தான் வந்திருக்கதா சொல்றாங்க சார்.
அதை இன்வெஸ்டிகேஷன் கொண்டு வரோம். ஏன்?
ஆளும் டெலிவரி பாய்ஸ் யூனிஃபார்ம்ல வந்திருக்கதா சொல்றாங்க. அவங்க எப்படி நோட்டமிட்டு இருக்காங்க? அது பின்னணி விசாரிச்சோமா? எப்படி கிடைச்சது அவங்களுக்கு?
ஸோ இது மெயின் கேமரால அண்ட் ஃபர்ஸ்ட் I witness அக்கௌண்ட்ல நம்மகிட்ட சொன்னாங்க.
சார், இப்போ
ஸோ அதை டீட்டெயில், சில டீட்டெயில்ஸ் ப்ளீஸ் எனக்கு விசாரிச்சு அப்புறம் சொல்றதுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
என்னென்ன வெப்பன் சீஸ் பண்ணிருக்காங்க?
இன்னைக்கு வரைக்கும் ஸோ சில அது மேலே நம்மகிட்ட தகவல் இருக்கு, வச்சிருக்காங்க. But only after initial investigation சொல்கிறேன். அதை ஒன்லி ஆஃப்டர் இனிஷியல் இன்வெஸ்டிகேஷன். தயவுசெய்து இந்த மாதிரி முக்கியமான கேஸ்ல நமக்கு என்ன தகவல்கள் இருக்குன்னா அந்த சரியான நடவடிக்கை பண்றதுக்கு நமக்கு டைம் கொடுங்க please.
So among the arrested people,
sir, இப்போ வந்து city police
are there those actually who came to the ground to commit the offense?
That is the clue, no? That is how we have zeroed down. We have evidences and we have witness accounts. So that let it be part of investigation. I can only say these are all the initial things which we have collected point toward being them involved in the particular incident.
Primary offenders.
Yes.
Did they conduct any recce before?
See, all that is part of investigation. It will be brought on record subsequently. Huh?
இப்போ Rowdyism வந்து சார் டெய்லி கண்ட்ரோல் பண்ணணும்னு சிட்டி போலீஸ் இன்டென்ஷனோட பண்ணா கூட ஒரு சில இடங்கள்ல ரவுடிசம் கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது.
Thank you.
சில சமயத்தில் அன்டுவர்ட் இன்சிடென்ட்ஸ் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ சிட்டி போலீஸ்ல நடக்குது. அது இப்போ நீங்கள் எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாலும் சில ரவுடிஸ் வந்து அவங்க அசோசியேட்டோட அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்?
Where is that figure? Figure? No, no, that crime figures எங்க இருக்கு? No, that crime figures. Where is the CRB crime figures? No, just one second. I want murder figures எங்க இருக்கு? Murder figures, murder figures. I told ACCRB to be share. See, actually preventive action we have been taking all around. I can also confirm, and just that figure is not in my hand, but the murder cases compared to last year have actually come down. First 6-month murder figure, ACCRB. So first 6-month murder figure have actually come down. அதை நான் ஜஸ்ட் ஷேர் பண்றேன். ஸோ நீங்க சொல்றீங்க இந்த மாதிரி சம்பவம் நடந்தது, but our figures are proving otherwise. அதை லாஸ்ட் இயர் ஆல்சோ நீங்க பார்த்தீங்க, சென்னை வாஸ் ஆல்சோ, நான் சொல்லலையே, இது NCRB data, it is the safest city for women in the country. அதே மாதிரி ஒரு private agency from the UK, அவங்க இந்தியன் சிட்டிஸ் இல்லை, உலகத்துக்கு எல்லா பெருநகர் பற்றி அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் they have given Chennai as a safest city in India. So அதுக்கு லாஸ்ட் இயர் கம்பேரிட்டிவ் ஃபிகர் பார்த்தோன்னா டோட்டல் மர்டர் கேசஸ் முதல் 6 மாதங்களில் நமக்கு கம்மியாக இருக்கு. So we are having a reduced trend of murder cases in the first 6 months. I can share that figure with you. This is 24. No, 6 months. No, not in this, not in this. So இது I think just press note கூட, நான் லாஸ்ட் இயர் அண்ட் இந்த year comparative figure for murder, அதில் ரிவெஞ்ச் மர்டர் எவ்வளவு இருக்கு அதை ஷேர் பண்றேன்.
சார், ஆருத்ரா கேஸுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கிறதா செய்தி.
ஓகே, அதை சொன்னேன். இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க, சில நம்மகிட்ட இன்ஃபர்மேஷன் இருக்கு, அதை கொஞ்சம் விசாரிச்சுட்டே இருக்கிறோம். இப்போ அதை பத்தி சொல்ல முடியாது, பட் நம்ம சரியான விசாரிக்கும் போது இது எல்லாம் நம்ம டீம் விசாரிச்சுட்டே இருப்பாங்க.
விசிகாவோட தலைவர் வந்து கைது செய்யப்பட்ட
ஸோ அந்த மர்டர் கேஸ் கடந்த ஆண்டுல முதல் 6 மாதம் 2023ல 63 மர்டர் இருந்தது. இன்னைக்கு தேதியில நமக்கு till 36 2024 58 murders தான். ஸோ இதுல 5 மர்டர் ஆக்சுவலி டிக்ளைனிங் ட்ரெண்ட்ல இருக்கு நம்ம சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும்.
விசிகாவோட தலைவர் வந்து கைது செய்யப்பட்டவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகளா இல்ல, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யணும், புலன் விசாரணை இப்படி நிறுத்தக்கூடாது, இவங்களோட நிறுத்தக்கூடாது, இதை தாண்டி யார் பின்னாடி இருக்காங்கன்னு விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதை ஏற்றுக்க.
நோ, அதை தான் நான் சொன்னேன். இப்போ நம்ம முதல் விசாரிக்கும் போது 3 மணி நேரத்தில் நம்ம சும்மா போய் பிடிக்கலையே. ஏதாவது நம்ம ஆள் விசாரணை அப்புறம் கொஞ்சம் நமக்கு நல்ல க்ளூ கிடைச்ச அப்புறம் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மேலே அவங்க என்ன சொல்றாங்க அதை பற்றி நம்ம விசாரிக்கலாம். But all will be part of investigation. So முதல் 24 ஹவர்ஸ் 24 மணி நேரம் முடியலையே, இது மேலே எந்த எந்த அவங்களுக்கு டவுட் இருக்க யாரால் நமக்கு சொல்றாங்க எல்லா ஆங்கிள்ஸ் விசாரிச்சிருவோம்.
சார், இந்த 8 பேர் சரண்டர் ஆனாங்க, நம்ம அரெஸ்ட் பண்ணணும்.
இன்னும் நம்ம ஆள் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, சரண்டர் ஆகலையா.
அண்ணா நகர் ஸ்டேஷன்ல
ஓகே, சிராஜுதீன் அதில் இல்லை, ஒன்றும் சம்மந்தம் இல்லை.
சார், ஆப்போசிட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்லாம் வந்து உங்களை ப்ளேம் பண்றாங்க, லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஒஸ்டா இருக்கு, சிட்டில ப்ராப்பரா லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணல, நிறைய மர்டர் நடக்குது.
அதாவது ஃபிகர்ஸ் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். இது நான் சொன்னேன். I can only talk with figures and details. Now I can talk about figure 66 இருந்து 58. இன்னொரு குண்டர் சட்டத்தை பத்தி நான் சொல்லிட்டேன். Last year it was only half இயர்ல எவ்வளவு இப்போ நான் பண்ணிட்டேன். It was not done in full year. Preventive arrest figure கொடுத்துட்டேன். என்சிஆர்பி டேட்டா உங்களை முன்னாடி இருக்கு. Traffic road accident reduction data உங்களை முன்னாடி இருக்கு. ஸோ சென்னை சிட்டி பொறுத்த வரைக்கும் என்ஃபோர்ஸ்மெண்ட்ல we can only talk about certain facts and figures நம்ம முன்னாடி இருக்கிறோம். பட் இது போல in Greater Chennai City Police, Chennai பெருநகர் காவல்ல நம்ம பொதுமக்களுக்கு பாதுகாப்புக்கு நமக்கு மிக முக்கியம். அதை நம்ம நம்பர் 1 வேலை. எல்லாம் கிரைம் ப்ரிவென்ட், குற்றம் ப்ரிவென்ட் பண்ண அதை நம்ம இன்னொரு வேலை. We are only here for the public and serving as per the needs and requirement of the public. And we are fully competent to handle the situation in Greater Chennai City Police. அதாவது நம்ம உறுதி. We will always be here for the people. பொதுமக்களுக்காக அவங்கள உதவிக்காக அங்கே இருக்கிறோம். Okay, thank you.
sir, டேட்டாவில் வந்து கொலை குற்றங்கள் குறைஞ்சிட்டு இருக்கு சார். டேட்டால கொலை குற்றங்கள் குறையுது. ஆனாலும் கொலை சம்பவம் நடந்துட்டு தானே சார் இருக்கு சென்னையில. அதாவது
நம்ம சி நீங்க எனக்கு ஸ்பெசிபிக் இன்சிடென்ட் சொன்னா சொல்றேன். சி இது கணக்கு உண்மையான கணக்கு இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நம்ம எஸ்சிஆர்பி இருக்கிறாங்க, என்சிஆர்பி இருக்கிறாங்க. எல்லா டேட்டா சிசிடிஎன்எஸ் நெட்வொர்க்ல உடனடியாக போட்டுரும். ஸோ இது கணக்கு பார்த்ததானே I am saying. So நீங்க ஒரு இம்ப்ரெஷன் பத்தி பேசுறீங்க, ஒரு பப்ளிக் பெர்செப்ஷன் பத்தி பேசுறீங்க, எனக்கு தெரியாது. But we are here to work on the factual situation. எந்த சம்பவம் நடந்ததுன்னா we are here to take immediate and prompt action. அதான் நம்ம.
Sir, as it is இந்த டீம் அப்படி ஃபார்ம் ஆகுமா?
Thank you, thank you.
As it is old offenders பிடிக்கிற வரையும் இந்த டீம் அப்படி இருக்குமா? இந்த 10
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.